Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். வாழ்வில் பல வளங்களை பெறவும் சிறந்த சிந்தனை மற்றும் செயல்திறனும் பெற்று நம் பிரச்சனையை நாமே தீர்த்து கொள்வதற்கு உதவுபவர் ஸ்ரீமன் நாராயணன். அவரை வழிபட உருவாக்கப்பட்ட தமிழ் ஸ்தோத்திரத்தினை இன்று வளர்பிறை ஏகாதசியில் பாராயணம் செய்து பயன் பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. பிறவிதோறும் வினை மிகுந்து பெருகுகின்ற இருளினை அகல வைக்கும் அருண தீபம் ஓம் நமோ நாராயணாய. உலகமெல்லாம் முழங்க வேண்டும் ஓம் நமோ நாராயணாய. மனதிலென்றும் இருக்க வேண்டும் ஓம் நமோ நாராயணாய. ஜனன மரண பயதரங்க சாகரம் கடத்தியே உடனு வந்து காக்கும் ஓம் நமோ நாராயணாய. நம்பினோர்க்கு அனைத்தையும் தருபவர் நாராயணன். புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலும் காலை மற்றும் மாலை வேளைகளில் வீட்டின் பூஜை அறையிலும் இந்த மந்திரத்தினை நாராயண ஸ்தோத்திரத்தினை உளமாற ஜெபித்து வழிபட்டால் செல்வ நிலை உயரும், குடும்பத்தில் அமைதி நிலை உருவாகும். எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் போக்கும் எண்ணங்களும் அதை செயல்படுத்துவதற்கான வழிமுறைகளும் நமக்கு தெரியும்படி செய்வார் ஸ்ரீமன் நாராயணன்.